ம் ஸோ அடுத்த சம் பாருங்க. ஒன்பது பதினஞ்சு இருபத்தொன்னு இருபத்தி ஏழு டில் ஒன் எயிட்டி த்ரீ ஓகேங்களா என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் நடு உறுப்புகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Find the middle term of, middle டேர்ம்னா என்ன, நிறைய உறுப்பு இருக்கும், அதுல நடு உறுப்பு என்னவோ அதை தான் வந்துட்டு கேட்டிருக்காங்க. Middle term of an A P nine fifteen twenty one twenty seven up to one eighty three ஓகேங்களா. இப்போ இப்போ வந்துட்டு இந்த உறுப்பு வந்துட்டு ஃபர்ஸ்ட் எல்லா உறுப்பும் தெரிஞ்சதுனால நம்ம நடு உறுப்பை கண்டுபிடிக்க முடியும். ஸோ எல்லா உறுப்பும் தெரியணும்னா நம்ம என்ன பண்ணலாம், லைனா வந்துட்டு இதை கூட்டி கூட்டி எழுதலாம். பட் ஒன் எயிட்டி த்ரீ வரைக்கும் எழுதணும்னா அதுக்கே ரொம்ப டைம் எடுத்துரும். ஸோ என்ன பண்ணலாம்னா முதல்ல இந்த ஒன் எயிட்டி த்ரீ இருக்கு இல்லைங்களா, இது கடைசி உறுப்புங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ கடைசி உறுப்பு கொடுத்துருக்குறாங்க, இது எத்தனாவது உறுப்பு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒன் எயிட்டி த்ரீ எத்தனாவது உறுப்பு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுனாலே மொத்தமா இதுல எத்தனை உறுப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு இது ஃபுல்லா மொத்தமா நூறு உறுப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். நூறு டேர்ம்ஸ் இருக்கு அப்படின்னா நடு உறுப்பு கேக்குறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது எத்தனாவது உறுப்பா இருக்கும், ஐம்பது கமா ஐம்பத்தொன்னு. இந்த ஐம்பத்தொன்னு தான் வந்துட்டு நடு உறுப்பா இருக்கும். ஏன்னா ஐம்பது ஐம்பத்தொன்னு இருக்கலாம் ஓகேங்களா. ஸோ இரட்டை படைங்கிறப்ப ரெண்டு வரும், ஐம்பது ஐம்பத்தொன்னு நடு உறுப்பு. இந்த சைடு நாற்பத்தொன்பது உறுப்பு, இந்த சைடு நாற்பத்தொன்பது உறுப்பு, நடுவுல ஐம்பது ஐம்பத்தொன்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு பதினோரு உறுப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ பதினோரு உறுப்பு இருக்குன்னா நடுவுல ஏழாவது உறுப்பு, இங்க ஒரு ஆறு, சாரி ஒரு பதிமூணு உறுப்பு இருக்கு அப்படின்னா ஏழாவது உறுப்பு தான் நடு உறுப்பு. இங்க ஒரு ஆறு இருக்கும், இங்க ஒரு ஆறு இருக்கும், நடுவுல ஏழாவது உறுப்பு தான் நடு உறுப்புன்னு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ அப்ப எத்தனை உறுப்பு இருக்குன்னு தெரிஞ்சாதான் எத்தனாவது உறுப்பு நடு உறுப்புன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால முதல்ல இந்த கூட்டுத்தொடர் வரிசையில எத்தனை உறுப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, nine fifteen twenty one twenty seven one eighty three. So last value இருக்கு ஓகேங்களா. லாஸ்ட் வேல்யூ கொடுத்தா நம்ம என் வேல்யூ ஈஸியா கண்டுபிடிக்கலாமா? ஸோ என் என் என்னது, n is equal to L minus A divided by two plus one ஓகேங்களா. ஒரே நிமிஷம். So sorry L minus A D plus one. So n equal to L minus A D plus one. இந்த ஃபார்முலா வச்சு எவ்வளோ என், அதோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
L minus A D plus one. ஓகேங்களா? ஸோ இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இதுக்கு என்னெல்லாம் நமக்கு தேவை? ஏ வேல்யூ தேவை, அடுத்தது டி வேல்யூ தேவை. ஃபர்ஸ்ட் டி கண்டுபிடிச்சிடலாமா? ஏ ஈக்குவல் டு என்னது? Nine. D equal to fifteen minus nine அப்படின்னு போட்டோம்னா என்ன வரும்? சிக்ஸ். ஸோ டி வேல்யூ என்னது? சிக்ஸ். இதை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என் வேல்யூ நம்மளுக்கு கிடைச்சிரும். So n equal to last value என்ன? One eighty three. One eighty three minus A என்னது? ஒன்பது டிவைடட் பை டி என்னது? ஆறு. L minus A divided by D plus one. ஓகேங்களா? So one eighty three plus nine அப்படின்னா என்ன வரும்? One seventy four one seventy four divided by six plus one. So six சிக்ஸில் கேன்சல் பண்ணி பார்க்கலாங்களா? ஒரு ஆறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, பேலன்ஸ் அஞ்சு. ஓகேங்களா? எவ்வளோ டைம் வரும்? முப்பது, முப்பத்தாறு, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தாறு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலு. ஸோ இருபத்தொம்போது, இருபத்தொம்போது ப்ளஸ் ஒன்று அப்படின்னா முப்பது. ஸோ இப்போ இதில் நமக்கு தெரிஞ்சிருச்சா இதில் எவ்வளோ உறுப்பு இருக்கு? ஒன்பது, பதினஞ்சு, இருபத்தொன்னு. இந்த கூட்டுத்தொடரில் ஒரே நிமிஷம். ஸோ இந்த கூட்டுத்தொடர்ல மொத்தமா எத்தனை உறுப்பு இருக்கு? முப்பது உறுப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஆல்ரெடி சொன்னதுதான். இப்போ முப்பது உறுப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ மொத்தமா வந்துட்டு நம்மளுக்கு முப்பது உறுப்பு இருக்கு. இப்போ நடு உறுப்பு அப்படின்னா எதை எடுக்கலாம்? இப்போ அதை பாதியா பிரிச்சோம் அப்படின்னா இந்த சைடு ஒரு பதினஞ்சு, இந்த சைடு ஒரு பதினஞ்சுன்னு வரும். அப்ப நடு உறுப்பு எடுக்கணும்னா என்ன பண்ணும்? இங்க ஒரு பதினாலு, இங்க ஒரு பதினாலுன்னு வச்சுட்டு பதினஞ்சாவது உறுப்பையும் பதினாறாவது உறுப்பையும் தான் நம்ம நடு உறுப்பா எடுக்கணும். ஓகேங்களா? பதினாலுக்கு மேல பதினஞ்சையும் இந்த சைடு ஒரு பதினாறையும், நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு உறுப்பு எடுக்கணும். இதுவே வந்துட்டு முப்பத்தி ஒண்ணுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பதினாறாவது உறுப்பு ஒரே ஒரு உறுப்பு தான் வரும். ஏன்னா அது வந்துட்டு என்னது? Odd number. Even நம்பருங்கிறப்ப நடு உறுப்பே இருக்காது. பாதியா பிரிக்கிறோம் அப்படின்னா அழகா பாதியா பிரிக்கிறோம் அப்படின்னா அழகா இங்க பதினஞ்சு இங்க பதினஞ்சுன்னு போயிடும். ஸோ இதுக்கு நடு உறுப்பே இருக்காது. ஸோ அதனால இங்கிருந்து ஒரு உறுப்பையும் இங்கிருந்து ஒரு உறுப்பையும் எடுப்போம். அப்ப பதினஞ்சுல இருந்து ஒரு உறுப்பு எடுத்தோம்னா பதினஞ்சாவது உறுப்பு, இங்க ஒரு முதல் உறுப்பு எடுத்தோம்னா பதினாறு. ஸோ பதினஞ்சாவது பதினாறாவது உறுப்பு தான் நடு உறுப்பு. இப்ப நம்ம அப்ப என்ன கண்டுபிடிக்கணும்? டி ஃபிஃப்டீன் டி சிக்ஸ்டீன் இது ரெண்டும் தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ First T fifteen. T fifteen equal to A plus n minus one into D. A என்னது? ஒன்பது பிளஸ் என் என்னது? பதினஞ்சு மைனஸ் ஒன்னு. டி என்னது? அப்பளவே பார்த்தோம் இல்லையா, ஆறு. டி is equal to என்னது? ஆறு. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஒன்பது பிளஸ் பதினாலு இன்டூ ஆறு. பதினாலு இன்டூ ஆறுன்னு போட்டால் என்ன வரும்? ஒன்பது பிளஸ் ஒரு ஆறு ஆறு ஏழு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, நாவாறு இருபத்தி நாலுக்கு நாலு, பேலன்ஸ் ரெண்டு, ஓர் ஆறு ஆறு எண்பத்தி நாலு. எண்பத்தி நாலு பிளஸ் ஒன்பது அப்படின்னு போட்டால் எவ்வளோ வரும்? தொண்ணூத்தி மூணு. இதுதான் வந்துட்டு என்னது? பதினைந்தாவது உறுப்பு. ஸோ பதினாறாவது உறுப்பு நீங்களே கண்டுபிடிங்க. ஸோ இது வந்து நீங்க ஈஸியாகவும் கண்டுபிடிக்கலாம், ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். நான் எப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ ஈஸியாக அடுத்தடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஒரு உறுப்பு இருக்கு, பதினஞ்சாவது உறுப்பு இருக்கு, பதினஞ்சாவது உறுப்பு இருக்கு, பதினாறாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? அழகா டியை கூட்டலாம். அப்படி இல்லைன்னா ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி நீங்க கண்டுபிடிங்க. பதினாறாவது உறுப்பை நீங்களே கண்டுபிடிங்க. ஓகேங்களா? ஸோ பதினாறாவது உறுப்பு என்ன அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது. பதினஞ்சாவது உறுப்பு தொண்ணூத்தி மூணு. பொது உறுப்பு ஆறு அப்படின்னா தொண்ணூத்தி மூணு பிளஸ் ஆறுன்னு போட்டா அழகா தொண்ணூத்தி ஒன்பது வந்துடும். அப்படி இல்லைன்னா டி சிக்ஸ்டீன் அப்படின்னு போட்டு ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணியும் கண்டுபிடிங்க. அடுத்தது ஸோ இந்த இதை விட்டுருங்க, இது வந்து நிரூபிக்க அப்படிங்கிறது இதுக்கு ஆன்சரே வராது. ஸோ இது மாதிரி சம்ஸ் எக்ஸாம்ஸ்ல கேட்க மாட்டாங்க. ஸோ அதை விட்டுருங்க. அடுத்தது பாருங்க, three plus K eighteen minus K fif five K plus one. இது வந்துட்டு மூணு உறுப்பு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது எனில் கேயின் மதிப்பை காண்க. ஓகேங்களா? If three plus K eighteen minus K five K plus one one are in A P then find K value. So என்ன பண்ணலாம்? ரெண்டு விதமா கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இங்க மூணே உறுப்பு தான் இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? Three plus K comma eighteen minus K comma five K plus one. இதை வந்துட்டு ஏ பி சின்னு வச்சோம்னா A plus C equal to two B. இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கிறதும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இப்படி பண்ணலாம், பொது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். Eighteen K minus three K equal to five K plus one minus eighteen minus K. இதை வச்சும் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? பொது உறுப்பை வச்சும் கண்டுபிடிக்கலாம், இப்படியும் கண்டுபிடிக்கலாம். இன்னைக்கு வந்து நான் A plus C equal to two B ஃபார்முலால பண்றேன். ஏன்னா அது நான் இன்னும் பண்ணல இல்லையா? ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ என்ன வரும்? A plus C equal to two B. அப்போ என்னது, மூணு உறுப்பு இருக்கனால தான் இதை யூஸ் பண்றேன். இது மூணு உறுப்புக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஓகேங்களா? கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ ஏ பிளஸ் சின்னு போட்டோம்னா ஏ வேல்யூ என்ன? Three plus K.
plus C value என்னது? Five k plus one, sorry five k plus one equal to eighteen minus k. Two into two b தானே? ஸோ டூ இன்டூ இதை போட்டோம்னா three plus k plus five k plus one equal to two இன்டூவா? So டூவால் எயிட்டீன் எயிட்டீனை பெருக்கணும்னா என்ன வரும்? பதினாறுக்கு ஆறு பேலன்ஸ் ஒன்று மூணு மைனஸ் டூ கே. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கே வேல்யூ எல்லாம் இங்கே கொண்டு வந்துடலாம், நம்பர்லாம் அந்த சைடு கொண்டு வந்துடலாம். ஸோ கே பிளஸ் கே என்னது? Six k equal to இந்த பிளஸ் த்ரீயும் பிளஸ் ஒன்னு இந்த சைடு போகிறப்ப என்ன ஆகும்? மைனஸ் ஆகும். Thirty six minus three minus one. இங்கே இருக்கிற பிளஸ் மைனஸ் டூ கே இங்கே வரப்ப என்ன ஆகும்? Plus two K. அப்போ eight k equal to minus three, thirty six minus three minus one அப்படின்னா என்ன? Minus four. Thirty six minus ஃபோர்னா என்ன வரும்? Thirty two. So அப்போ eight k equal to thirty two. Cancel பண்ணோம்னா ஓர் எட்டு எட்டு, நாவெட் முப்பத்தி ரெண்டு. ஸோ அப்போ கே வேல்யூ என்ன? கே ஈக்குவல் டு நாலு. ஸோ இந்த ஃபார்முலாலையும் நீங்க யூஸ் பண்ணலாம். இதே நீங்க இதை இதை நான் பண்ணிட்டேன் இல்லையா, நீங்க என்ன பண்ணுங்கன்னா அந்த டிஃப்ரென்ஸ் காமன் டிஃப்ரென்ஸை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்க. இதையும் ஹோம்ஒர்க் சம்மா போடுங்க. இதே நாலு வருதான்னு பாருங்க. எப்படி காமன் டிஃபரன்ஸ் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும்? இரண்டாம் உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு, அப்படின்னா மூணாவது உறுப்பு மைனஸ் இரண்டாவது உறுப்பு, அந்த மாதிரி கண்டுபிடிக்கலாமா? ஸோ அப்போ eighteen k minus three plus k equal to five k plus one minus eighteen minus k. So இது ரெண்டையும் ஈக்குவல் பண்ணீங்கன்னா கே வேல்யூ கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்க போட்டு பாருங்க. ஸோ அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்தது பாருங்க, இதுவும் அதே மாதிரிதான். எப்படின்னு சொல்றேன், நீங்களே கண்டுபிடிங்க. நைன்த் சம் பாருங்க. எக்ஸ் கமா பத்து ஒய் கமா இருபத்தி நாலு கமா ஜெட் இது வந்து தொடர் வரிசையில் இருக்கு என்ற கூட்டு தொடர் வரிசையில் உள்ளன எனில் எக்ஸ் ஒய் ஜெட் இந்த வேல்யூ எக்ஸ் ஒய் ஜெட் இந்த வேல்யூவை கண்டுபிடிக்க சொல்றாங்க. இதுவும் வந்துட்டு நம்ம டிஃபைன் பண்ற மெத்தட் தான். Find X Y Z given that given that the number x, ten, y, twenty-four, z are in A P. ஓகேங்களா? ஸோ இது வந்து அரித்மெட்டிக் ப்ராக்ரஸ்ல இருக்கு அப்படின்னா எக்ஸ் ஒய் ஜெட் கண்டுபிடிக்க சொல்றாங்க. எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஸோ இப்போ முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதே மெத்தட் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம்மு, நீங்களே போடுங்க. எப்படின்னு மட்டும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னா எக்ஸ் மட்டும் நம்ம டார்கெட் பண்ணலாம். அப்போ எக்ஸ் மைனஸ் டென்னையும் இப்போ என்ன பண்ணுவோம், காமன் டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எக்ஸையும் டென்னையும் எடுத்தா அது காமன் டிஃபரன்ஸ் எப்படி கண்டுபிடிப்போம்? டென் மைனஸ் எக்ஸ்ன்னு எழுதுவோமா? அந்த காமன் டிஃபரன்ஸும் ஒய் மைனஸ் டென் அந்த காமன் டிஃபரன்ஸும் ஈக்குவலா? ஸோ அதை இங்க எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த மூணை மட்டும் பாருங்க. இந்த மூணை மட்டும் பாருங்க, டென் ஒய் டுவெண்ட்டி ஃபோர் அதை மட்டும் பாருங்க. ஸோ இது எப்படி எழுதலாம்? இதுல காமன் டிஃபரன்ஸ் ஈக்குவல் பண்ணலாமா? எப்படி? இருபத்தி நாலு minus y equal to y minus ten எழுதலாமா? இது ரெண்டுலையுமே ஒய் தான் இருக்கு. இதை ஈக்குவலைஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒய் வேல்யூ கிடைக்கும். ஓகேங்களா? ஒய் வேல்யூ கிடைக்கும். இந்த ஒய் வேல்யூ எடுத்து இங்க சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ரெண்டும் கிடைச்சிருச்சு அப்படின்னா இதே ஒய் வேல்யூ எடுத்து இந்த மூணுல சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா ஜெட் வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ நான் ஒன்னே ஒன்று கண்டுபிடிக்கிறேன், நீங்க அடுத்தடுத்து நீங்க கண்டுபிடிங்க. ஸோ இப்போ ஒய் வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஸோ இப்போ இதை எப்படி ஈக்குவல் பண்ணலாம்? டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் ஒய், இந்த மைனஸ் இங்கே வந்துடும், minus y equal to minus ten. ஓகேங்களா? ஸோ இப்போ மைனஸ் ஒய் மைனஸ் ஒய்னா two minus two y equal to minus ten. இங்கே என்ன இருக்கு? டுவெண்ட்டி ஃபோர். இங்கே போச்சுன்னா என்ன ஆகும்? Minus twenty four. அப்போ minus two y equal to இது ரெண்டையும் கூட்டினோம்னா மைனஸ் தேர்ட்டி ஃபோர். டூ டூவால் தேர்ட்டி ஃபோர் கேன்சல் பண்ணோம்னா செவன்டீன். ஓகேங்களா? So minus minus cancel. So answer என்னது? Y is equal to seventeen. இந்த y is equal to seventeen அப்படிங்கிறத இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பண்ணால் நம்மளுக்கு எக்ஸ் வேல்யூ கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த எக்ஸை எக்ஸும் கிடைச்சிருச்சு, இப்போ ஒய்யும் கிடைச்சிருச்சு. அடுத்தது இப்போ இந்த மூணை மட்டும் எடுத்துக்கலாம். ஒய் டுவெண்ட்டி ஃபோர் ஜெட் இதை மட்டும் எடுத்துக்கோங்க. இதை இதை எடுத்து காமன் டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சா என்ன பண்ணலாம்? Z minus twenty four equal to twenty four minus y. இந்த ஒய் பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணலாம்? செவன்டீன். ஒய் பதிலாக செவன்டீன் சப்ஸ்டியூட் பண்ணால் ஜெட் வேல்யூ கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ எக்ஸ் ஜெட் இந்த ரெண்டு வேல்யூ நீங்களே கண்டுபிடிங்க. அடுத்த சம் பாருங்க.
ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் இருபது இருக்கைகளும் மொத்தம் முப்பது வரிசைகளும் உள்ளன. அடுத்தடுத்து ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு இந்த மாதிரி சம்ஸ் தான் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில கேட்பாங்க. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ மொத்தம் முப்பது வரிசைகளும் உள்ளன. அடுத்தடுத்து ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட இரண்டு இருக்கை கூடுதலா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும்? இதுதான் question. In theatre there are twenty seats in the front row. First ரோல டுவெண்ட்டி சீட்ஸ் இருக்கு. அந்த மாதிரி முப்பது ரோ இருக்கு. Each each successive row contains two additional seats. அடுத்தடுத்த ரோல ரெண்டு ரெண்டு கூடி கூடி இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ how many seats are there in the last row? கடைசி ரோல எத்தனாவது சீட், எத்தனை சீட் இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் இமேஜ் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? சினிமா அரங்கின் முதல் வரிசையில் இருபது சீட் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்கதான் ஸ்கிரீன் இருக்குன்னு வச்சுக்கலாம். இங்க எவ்வளவு சீட் இருக்கு? இருபது சீட் இருக்கு. இந்த மாதிரி முப்பது வரிசை இருக்காம். இந்த மாதிரி முப்பது வரிசை இருக்கு. இங்க வந்துட்டு இது முப்பதாவது வரிசை. ஓகேங்களா? முப்பது வரிசை இருக்கு. அடுத்தடுத்த வரிசையில ரெண்டு ரெண்டு சீட்ஸ் கூடுது. இங்க பாருங்க, ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட இரண்டு இருக்கைகள் கூடுது. இங்க இருபது சீட் இருக்குன்னா இங்க ரெண்டு சீட் கூடி இருபத்தி ரெண்டு, அடுத்து திருப்பி ஒரு ரெண்டு சீட் கூடி இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இப்படி கூடி முப்பது வரைக்கும் இருக்கு. இப்ப புரிஞ்சுங்களா? இப்ப நம்மளுக்கு கிடைச்சிருச்சா கூட்டுத்தொடர் வரிசை? அவ்வளவுதான். இப்ப கூட்டுத்தொடர் வரிசையை எழுதுனா எப்படி வரும்? முதல் இருக்கையில இருபது இருக்கு, அடுத்தது ரெண்டு கூடி இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இந்த மாதிரி எத்த எத்தனை இருக்கை இருக்கு? முப்பது இருக்கை இருக்கு. ஓகேங்களா? இப்ப என்ன கேக்குறாங்க? கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் உள்ளன? கடைசி வரிசைங்கிறதா என்னது? முப்பது. டி முப்பது தான் வந்துட்டு கடைசி வரிசை. இதெல்லாம் டி முப்பது தான் இன்டைரக்டா கேக்குறாங்க. ஏன்னா இது வந்துட்டு என்னது? டி ஒன்னு. இந்த மாதிரி கூடி கூடி டி முப்பது, முப்பது முப்பதாவது வரிசையில எத்தனை இருக்குன்னு கேக்குறாங்க. சோ இப்ப என்ன பண்ணலாம்? டி தேர்ட்டியை டைரக்டா கண்டுபிடிச்சா வேலையே முடிஞ்சுச்சு. டி தேர்ட்டி கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? T N equal to A plus N minus one into D. A value இருபது, டி வேல்யூ என்ன? டி வேல்யூ என்னது? இருபத்தி ரெண்டு மைனஸ் இருபதுன்னு போட்டோம்னா அங்கேயே கொடுத்துருக்குறாங்க ரெண்டு தான் டிஃப்ரெண்ட்னு. ஸோ டி என்னது? ரெண்டு. ஸோ இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? டி முப்பது ஈக்குவல் டு, ஏன்னா முப்பதாவது இருக்கையில முப்பதாவது உறுப்பு என்ன, முப்பதாவது இருக்கையில எத்தனை சீட், அவ்வளோதான். ஸோ ஏ வேல்யூ என்ன? இருபது. என் என்னது? முப்பது மைனஸ் ஒன்று இன்டூ டி. டி வேல்யூ என்ன? ரெண்டு ஈக்குவல் டு இருபது இன்டூ இருபத் சாரி இருபது ப்ளஸ் இருபத்தி ஒன்பது இன்டூ ரெண்டு. ஸோ இருபத்தொம்போது இன்டூ ரெண்டுன்னு போட்டால் என்ன வரும்? இருபது ப்ளஸ் ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டுக்கு எட்டு, பேலன்ஸ் ஒன்று நாலு அஞ்சு ஐம்பத்தி எட்டு. ஸோ இருபது ப்ளஸ் ஐம்பத்தெட்டு என்ன? எழுபத்தி எட்டு. ஸோ முப்பதாவது இருக்கையில எத்தனை எத்தனை சீட் இருக்கும்? முப்பதாவது வரிசையில எழுபத்தி எட்டு இருக்கைகள் இருக்கும். ரெண்டு ரெண்டா கூடி முப்பதுல எழுபத்தி எட்டு இருக்கைகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அடுத்தடுத்த சம் வந்துட்டு நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். So bye.